Welcome back to Sangamithra TNPSC. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா TNPSC Tamil new சிலபஸில் உள்ள சுட்டெழுத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். சுட்டெழுத்துக்கள் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சிலபஸில் வந்து இலக்கணத்தில் உள்ள பிரித்தெழுதுகள், சேர்த்தெழுதுக, அலகு 2 சொல்லகராதியில் உள்ள சொல்லும் பொருளும், இரு பொருள் குறிக்கும் சொற்கள், அப்புறம் ஒரு பொருட்பன்மொழி, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக, இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அலகு 3ல் வந்து மரபு தமிழ் ஃபுல்லாகவே நம்ம பார்த்தாச்சு. அதில் வந்து குறியீடுகள் மட்டும் நம்ம இன்னும் பார்க்கல. அதுக்கப்புறம் கலைச்சொற்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 6th ஃபுல்லாக பார்த்துட்டோம். இனி அடுத்தடுத்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிடலாம். இந்த வீடியோலாம் பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்துருங்க. TNPSC group 4 new syllabus Tamil அப்படின்ற ப்ளேலிஸ்ட்டில் வந்து இந்த வீடியோஸ்லாம் நான் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சுட்டெழுத்துக்கள் வந்து new book plus old book ரெண்டும் சேர்த்து தான் நான் கொடுத்துருக்கேன். நியூ புக்கில் வந்து டேர்ம் 2ல் வந்து இயல் 3ல் வந்து கொடுத்துருக்காங்க சுட்டெழுத்துக்கள். அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுட்டெழுத்து அப்படின்னா ஜென்ரலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றை சுட்டி காட்டுறதுக்கு தான் வந்து சுட்டெழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பொருளையும் ஒரு நபரையோ ஒரு இடத்தையோ ஒரு வீடையோ ஏதோ ஒன்று வந்து சுட்டி காட்டுறதுக்கு வந்து வந்து பயன்படுது. அதுதான் வந்து சுட்டெழுத்து. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனியுங்கள். அவை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. இவ்வாறு சுட்டி காட்டுவதற்கு அச்சொற்களின் முதலில் அமைந்துள்ள ஆ, இ ஆகிய எழுத்துக்களே காரணம் ஆகும். ஒன்றை சுட்டி காட்டுறதுக்கு தான் அந்த எழுத்து வந்து பயன்படுது. ஆ, இ அதில் வர முதல் எழுத்து தான் வந்து அதை சுட்டி காட்டுறதுக்கு வந்து பயன்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆ, இ அந்த எழுத்து தான் வந்து சுற்று காட்டுறதுக்கு பயன்படுது. அதை தான் வந்து இங்கே சுட்டெழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். ஆ, இ ஆகி உ ஆகிய 3 எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள் ஆகும். ஆனால் உ என்னும் எழுத்து சுட்டாக பயன்படுவது இல்லை. அதாவது ஒன்றை சுட்டி காட்ட தான் சுட்டெழுத்து பயன்படுது. இப்போ அந்த இந்த அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதில் உள்ள முதல் எழுத்து தான் வந்து சுட்டெழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. 3 சுட்டெழுத்துக்கள் இருக்குது. ஆ, இ, உ. இந்த 3 சுட்டெழுத்துக்கள் இந்த உ அப்படிங்கிற எழுத்து வந்து இப்போ பயன்பாட்டில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. TNPSCயில் கேட்கலாம். சுட்டெழுத்தில் இன்று பயன்பாட்டில் இல்லாத எழுத்து எது? உ. சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 3. என்னென்ன சுட்டெழுத்துக்கள்? ஆ, இ, உ. இப்போ சுட்டெழுத்துக்களை என்னென்ன டைப் இருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு திரிபு.
சுட்டு திரிபு டோட்டலாக வந்து 5 இருக்குது. அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, இன்னொன்று வந்து சுட்டு திரிபு. டோட்டலாக 5 டைப் இருக்குது. அகச்சுட்டு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அகம்னா என்ன? உள்ளே, உட்புறம் அப்படின்னு மீனிங் வச்சுக்கோங்க, உள்ளர. அப்போ உள்ளே இருந்து ஒரு பொருளை வந்து சுட்டி காட்டுதுன்னா அதுதான் வந்து அகச்சுட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பிரித்தாலும் வந்து பொருள் தராது. அதாவது அகச்சுட்டுக்கு என்னென்ன எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அவன், இவன், இது, அது. இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே அகத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். உள்ளே இருந்து பொருளை தரும், அதாவது ஒரு சொல்லுக்கு உள்ளே இருந்து பொருள் தந்தால் அது வந்து அகச்சுட்டு. அதை பிரித்தாலும் வந்து பொருள் தராது. இவன், அவன், அது, இது, இதெல்லாம் வந்து அகச்சுட்டு. அடுத்து புறச்சுட்டு. அகச்சுட்டுனா உள்ளே, அப்போ புறச்சுட்டுனா என்ன? அதுக்கு ஆப்போசிட் வெளியே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. புறச்சுட்டுனா வெளியே. அப்போ இதை வந்து பிரித்தால் வந்து பொருள் தரும் அப்படின்னு மீனிங். அது வந்து பிரித்தால் பொருள் தராது, இது பிரித்தால் பொருள் தரும், ஆப்போசிட். அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வானம், இம்மலை, இந்நூல் இச்சொற்களில் சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் வெளியே புறத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். அவ்வானம், இம்மலை, இந்நூல் இதில் உள்ள சுட்டு எழுத்துக்கள்ங்க ஆ நீக்கிட்டா வானம் பொருள் தரும், இம் நீக்கிட்டா மலை பொருள் தரும், இன் நீக்கிட்டா நூல் பொருள் தரும். அதாவது அம்மலை, இம்மலை, இந்நூல் இந்த மாதிரி முதல்ல உள்ள சுட்டு எழுத்தை நீக்கிட்டாலும் இது வந்து பொருள் தரும். இது வந்து புறச்சுட்டு. அகச்சுட்டுனா உள்ளரே இருந்து பொருள் தரும், புறச்சுட்டுனா வெளியே இருந்தும் பொருள் தரும். இந்த சுட்டு எழுத்தை நீக்கினாலும் வந்து இது வந்து ஒரு மீனிங்ஃபுல்லான வேர்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு. அண்மைனா என்ன? பக்கத்தில். சேய்மைனா என்ன? தொலைவில். இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு ரெண்டா. அண்மை, சேய்மை, அகம், புறம். ஓகே, இப்போ அண்மை சுட்டுனா என்னன்னு பார்ப்போம். அண்மைனா அருகில்னு சொன்னோமா? இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு. எக்ஸாம்பிள், இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு. இச்சொற்கள் நம் அருகில் உள்ளவற்றை, அதாவது அண்மையில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. எனவே இது அண்மை சுட்டு எனப்படும். அண்மை சுட்டுக்குரிய எழுத்து இ. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து வந்து இ. இவன் இந்த பக்கத்தில் இருக்கான், இது இவர், இவை, இந்த பக்கத்தில் உள்ளதை சொல்கிறதுக்கு பண்ணுறது பேர் தான், சுட்டி காட்டுறதுக்கு பேர் தான் அண்மை சுட்டு. பக்கத்தில் உள்ளதை சுட்டி காட்டுறதுக்கு பெயர் அண்மை சுட்டு. அதுக்குரிய எழுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈ. டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம். அண்மை சுட்டுக்குரிய சுட்டெழுத்து எது? ஈ. அடுத்து சேய்மை. சேய்மைனா என்ன? தொலைவு, அதுக்கு ஆப்போசிட். அப்போ அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம். இந்த சொற்கள் தொலைவில் உள்ளவற்றை, அதாவது சேய்மையில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. எனவே இது சேய்மை சுட்டு எனப்படும். சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து ஆ. டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம். சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து எது? ஆ. அண்மை சுட்டுக்குரிய எழுத்து இ. அகச்சுட்டுக்குள்ளது அது, இது. புறச்சுட்டுனா பிரித்தால் வந்து பொருள் தரும். ஒரு சொல்லு கொடுத்துட்டாங்கன்னா அதை வந்து பிரித்து பார்த்தீங்கன்னா பொருள் தந்துச்சுன்னா அது வந்து புறச்சுட்டு, பொருள் தரலைன்னா அகச்சுட்டு. ஈ அப்படின்னு கொடுத்து இவன், இது, இவை, இம்மரம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து அண்மை சுட்டு. அவள், அவர், அது, அவை, அவ்வீடு அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா வந்து சேய்மை சுட்டு. டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்கோங்க. இப்போ தெரிந்து கொள்வோம் பாக்ஸ்குள்ள உள்ளது பார்ப்போம். அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்ட ஊ என்ற சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்பட்டது. அருகில் இருக்கிறதுக்கும் தொலைவில் இருக்கிறதுக்கும் சேர்த்து அந்த காலத்தில் ஊ அப்படிங்கிற சுட்டெழுத்து வந்து பயன்படுத்தியிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம். அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட சுட்டெழுத்து எது? ஊ. ஓகே, இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உது உவன், உது உவன். அப்புறம் இக்காலத்தில் பயன்பாட்டில் இல்லாத சுட்டெழுத்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊதான். அடுத்து சுட்டு திரிபுனா என்னன்னு பார்த்துருவோம். அம்மரம், இவ்வீடு ஆகிய புறச்சுட்டுகள் என்பதை அறிவோம். இச்சொற்களில் அந்த மரம், இந்த வீடு என வழங்குகிறோம். ஆ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று திரிந்து, மாற்றம் பெற்றுனா திரிந்து அந்த, இன்ன என வழங்குகின்றன. இவ்வாறு ஆ, இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும். அதாவது பார்த்தீங்கன்னா அம்மரம், இவ்வீடு கொடுத்துருக்காங்களா, இது வந்து புற சுட்டு. எப்படி கண்டுபிடிக்கிறோன்னா சுட்டெழுத்தை நீக்கினா மரம் பொருள் தருது, இவ் சுட்டெழுத்தை நீக்கினா வீடு பொருள் தருது. ஓகே, இது வந்து புற சுற்று. இந்த சொற்கள்லாம் எப்படி தெரிந்திருக்குன்னா, திரிந்துனா மாற்றம் பெற்றல், மாற்றம் பெற்றிருக்குன்னா ஆ இ அம்மரம் அப்படிங்கிறது அந்த மரம் அப்படின்னு மாறிக்கு, இவ்வீடு அப்படிங்கிறது இந்த வீடு அப்படின்னு மாறி இருக்கு. அப்போ ஆ இ அப்படிங்கிறது வந்து அந்த இந்த அப்படின்னு மாறுச்சுன்னா அது வந்து சுட்டு திரிபு. டிஎன்பிஎஸ்சியில் கேட்கலாம். சுட்டு திரிபு எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இந்த அப்படிங்கிறது தான் சுட்டு திரிபு எழுத்துக்கள்.
ஓகே, கற்பவை கற்றபின் பார்ப்போம். கரிகாலனும் அவனுடைய தங்கை மலர்கொடியும் பூங்காவிற்கு சென்றன. அங்கு இருந்த செடிகளில் உள்ள பூக்கள் மலர்ந்திருந்தன. இங்கு உள்ள மலர்களில் இம்மலர் அழகாக உள்ளது, அம்மலர் பெரிதாக உள்ளது என்றாள் மலர்கொடி. இந்த மலரை பார், அந்த மலரை விட அழகாக உள்ளது என்றார் கரிகாலன். இதில் உள்ள சுட்டு பெயர்கள் என்னன்னு கண்டுபிடிப்போம் பாங்க. அங்கு, அங்குனா என்ன? தூரம். அப்போ சேய்மை சுட்டு. இது வந்து ஒரு சுட்டெழுத்து. இங்கு, இங்குனா என்ன? பக்கத்தில். அப்போ இது வந்து அண்மை சுட்டு. அப்புறம் இம்மலர் அழகாக உள்ளது. இம் மலர் சுட்டெழுத்தை பிரித்து பாருங்க, பொருள் தருதா? அப்போ புறச்சுட்டு. அம்மலர் சுட்டெழுத்தை பிரித்து தான் பாருங்க, பொருள் தருதா? இது புறச்சுட்டு என்றால் மலர்கொடி. இந்த மலரை, இந்த மலரை. இப்போ அந்த இந்த அப்படின்னா என்ன சொல்லியிருக்கோம்? சுட்டு திரிபு. அப்போ இந்த மலர் அந்த மலர் இது ரெண்டும் சுட்டு திரிபு. பக்கத்துலேயே புக்குக்கு பக்கத்துலேயே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 2 மினிட்ஸில் வந்து சுட்டு எழுத்துக்கெல்லாம் நம்ம படிச்சிடலாம். இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம போகணுன்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான். அடுத்து பழைய புக்கில் பார்ப்போம். இப்போ சரியான விடை புக் பேக்கில் ஒன்று பார்த்துருவோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. என் வீடு அங்கே உள்ளது. தம்பி இங்கே வா. நீர் எங்கே தேங்கி இருக்கிறது? யார் அவர் தெரியுமா? உன் வீடு எங்கே அமைந்துள்ளது? அவ்வளோதான். ஓல்டு புக்கு 6th term term 2ல் இருக்குது, பார்த்துருவோம். சுட்டெழுத்துக்கள் இலக்கணமும் மொழித்திறனும்ல கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவன் அவள், அவர் இவன், இவள் இவர், அது இது, அவை இவை என்னும் சொற்கள் குறிப்பிட்ட மனிதரையோ பொருளையோ சுட்டிக்காட்ட உதவுகின்றன. இப்படி சுட்டி சொல்ல உதவும் எழுத்துக்கள் இரண்டு. அவை ஆ இ.
ஒரு பொருளையோ ஒரு மனிதரையோ வந்து சுட்டிக்காட்ட பயன்படுத்துது சொற்கள் வந்து ரெண்டு. ஒன்று வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆ இ. இதை தான் வந்து சுட்டெழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. பழங்காலத்தில் வந்து ஊ என்பதும் வந்து ஒரு சுட்டெழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி பார்த்ததே தான். ஊ எழுத்து பல பணிகளை செய்தது. ஊ அப்படிங்கிற எழுத்து வந்து பல பணிகளை செய்தது. TNPSCல கேட்கலாம், பல பணிகளை செய்த சுட்டெழுத்து எது? ஊ. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னென்ன மீனிங் பார்ப்போம். ஊதுகண் என்றால் என்ன? சற்று தொலைவில் பார். உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம் அப்படிங்கிற மீனிங். உம்பர் அப்படின்னா மேலே என்பது பொருள். ஊதுகண் சற்று தொலைவில் பார், உப்பக்கம் முதுகு பக்கம், உம்பர் மேலே. இப்பொழுது சுட்டி சொல்ல நாம் ஊ எழுத்தை பயன்படுத்துவது இல்லை. அதான் நம்ம போன நியூ புக்லேயே பார்த்தோம். ஊ அப்படிங்கிற சுட்டெழுத்து வந்து இப்பொழுது வந்து பயன்பாட்டில் இல்லை.
அவன் இவன் அது இது என சுட்டுவது ஒரு முறை, அப்பையன் இப்பெண் இவ்வீடு என்று சுட்டியும் காட்டுவோம். இதில் என்ன வேறுபாடுன்னு பார்த்தீங்கன்னா, அவன் அவள் என்னும் சுட்டு சொற்கள் ஆனா பெண்ணா என்பதை சுட்டி சொல்லிவிடுகின்றன. அவன் அவள் அப்படிங்கிறது வந்து ஒரு பாலினத்தை வந்து சுட்டி சொல்லிடும். அந்த பெண், அவன் அவள் அப்படின்னு சொல்லும்போது பெண்ணா பையனா அப்படின்னு வந்து சுட்டி காட்டிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆ இ அப்படிங்கிற சுட்டெழுத்து வந்து தனித்தே நிற்கும் போது ஆண் பெண் அனைவரையும் வந்து பொதுவாக காட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் இருவரையும் பொதுவாக காட்டும் சுட்டெழுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆ இ, அதுவும் தனியே நின்று ஒலிக்கும் போது தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அது இது அந்த இந்த அங்கு இங்கு என்னும் சுட்டு சொற்களே இன்று பெருவழக்காக்கி விட்டன. அது இது அந்த இந்த அங்கு இங்கு அப்படிங்கிறது தான் இப்போ வந்து பெரும் வழக்கத்தில் வந்து இதை தான் இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அது இது அந்த இந்த அங்கு இங்கு அப்படிங்கிற சுட்டு சொற்கள் தான் இன்று பெரு வழக்காகி விட்டன. ஓகே, இது பார்ப்போம். அந்த பக்கம் இந்த வீடு, நியூ புக்கில் பார்த்தோம். அந்த பக்கம் இந்த வீடு அப்படிலாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுட்டு திரிபு, அதை தான் சொல்கிறாங்க. அடுத்து பயிற்சி பார்த்துருக்கோம். வினாக்களுக்கு சுட்டு சொற்கள் இட்டு விடை எழுதுக. உன் வீடு எது? உன் வீடு எதுனா இது அது அப்படின்னு சொல்லலாம். இது என் வீடு, இல்லை அது என் வீடு அப்படின்னு சொல்லலாம். யார் உன் அண்ணன்? யார் உன் அண்ணனா இது என் அண்ணன், அது என் அண்ணன் அப்படின்னு சொல்லலாம். உன் பள்ளிக்கூடம் எங்கே உள்ளது? என் பள்ளிக்கூடம் இங்கே உள்ளது, இல்லை அங்கே உள்ளது. ரெண்டு ஆன்சர் வரும், இங்கே இல்லை அங்கே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சுட்டு சொற்கள் பார்த்துருவோம். அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்ப்போம்.